ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்துப்பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. அதாவது வேறு எதுவும் இல்லைங்க, நம்ம தமிழக ஆளுநர் வந்து ஒன்று சொல்லியிருக்காரு. அதாவது பிஎம்சின்னு சொல்லிக்கிட்டு ஒரு கல்வி, புதிய கல்விக் கொள்கையில் இருக்குது. அதை வந்து எல்லோரும் ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். அது சிறந்த கல்வி. மாநில பாடத்திட்டம் ரொம்ப மோசமாக இருக்குது. 40% பட்டதாரிகள் வந்து 2% ரெண்டாவது புத்தகத்தையே படிக்க தெரில, அது தெரிலன்றாரு. ஆமாங்க, பீகாரில் தான் ரொம்ப கிரேட்டஸ்ட்டு படிப்பறிவு அதிகமாக இருக்குல்ல. அதான் அவர் நம்ம தமிழக ஆர்.என். ரவி அவர்கள் பேசுகிறாரு. தமிழக நம்ம முன்னாடி போட்ட வீடியோவில் தான் பேசுகிறேன். இப்போ ரொம்பவும் ஓவராக பேசுகிறாரு. தமிழக கல்வித்தரம் மோசமாக இருக்குது, எல்லா சிபிஎஸ்சியில் இருக்கக்கூடியதை வந்து கொண்டு வரணுன்றாரு. அதாவது புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வரணுன்றாரு. ஸோ இந்த கல்விக் கொள்கையை ஏன் அவர் ஆதரிக்கிறாருன்னா, ஒரு டைரெக்டாக சொல்கிறாரு, தமிழகம் முதலில் பிஎம்சியை ஆதரித்தது, ஆனால் தற்போது அதை எதிர்க்கிறது ஏன் என்று தெரியவில்லை. இதை வந்து கவர்னர் சொல்லக்கூடாது. அதாவது மத்திய அரசு திட்டத்தை வந்து இவரை வந்து ஏற்றுக்கணும்னு சொல்கிறதுக்கு இவருக்கு அதிகாரம் கிடையாது. தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு ரிப்போர்ட் பண்ணுறா இவருக்கு வேலையை தவிர, மத்திய அரசு ஒரு திட்டம் கொண்டு வந்தால் அதை தமிழக அரசு ஏற்றுக்கொண்டு தான் ஆகணுன்றது வந்து சொல்கிறதுக்கு இவருக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஆனால் கவர்னர்ன்றத பதவியை உரிமையை மீறி இவர் பேசிக்கொண்டே இருக்கிறது வந்து எல்லாத்துக்கும் வெறுப்பாக தான் இருக்குது. ஸோ தமிழ்நாட்டை வந்து நம்ம மயில்சாமி அண்ணாதுரை சந்திராயன் 2008இல் நமக்கு சந்திராயன் 2 உடைய டைரக்டர், அதுக்கப்புறம் இஸ்ரோவில் இருக்கக்கூடிய சிவா, இவங்கெல்லாம் தமிழ் வழியில் படித்த, அது தமிழ்நாட்டு பாடநூல் வழியை தான் படித்தாங்க. ஸோ அதனால் பெரிய பதவிக்கு போகலையா? இங்கே பீகாரில் எத்தனை பேர் இஸ்ரோ சயின்டிஸ்டாக பெரிய பதவிக்கு வந்திருக்காங்கன்னு சொல்ல முடியுமா? மரியாதைக்குரிய தமிழக ஆளுநர் ஆர்.என். ரவி அவர்களே, முடியாது. ஸோ இதுதான் தமிழ்நாட்டுடைய கல்வி தரன்றதை நான் வந்து இங்கே சொல்லிக்க விரும்புகிறேன். இனிமேல் இது மாதிரியான பேச்சுக்களை நீங்கள் வந்து முளையிலே கிள்ளி எறியது உங்களுக்கு நல்லது. ஏன்னா தமிழக மக்கள் புத்திசாலிகள், நீங்கள் உங்கள் பின்னாடி யார் பேக்கப் பண்ணுறாங்க எல்லாம் தெரியும். அதனால் இது மாதிரியான இங்கிதமற்ற பேச்சை நீங்கள் வந்து பேசுவதை நிறுத்திக் கொள்வது நல்லதுன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.